அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய TET Paper 1, TET Paper 2க்கு எண்ணியல்ல கண்டிப்பா இந்த டைப்ல ஒரு கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இந்த பாருங்க, 200க்கும் 500க்கும் இடையே 7ஆல் வகுப்படும் எண்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது 2022 டெட் பேப்பர் 1ல கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல 7 தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை, 8 கேட்கலாம், 4 கேட்கலாம். ஓகேவா? ஸோ இதே மாடலில் 2022 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் 2021 ஆர்ஆர்பி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. சும்மா ஒரு கொஸ்டின் நான் நடத்திடுறேன், 3 கொஸ்டின் நீங்களே ஒரு மார்க்காக போடுங்க, ரொம்ப ஈஸி தான். சரியா? அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நம்பருக்கு பதிலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. இங்கே பாருங்களேன், 200க்கும் 300க்கும் இடையில் எத்தனை எண்கள் 6, 8, 9ஆல் வகுப்படும் அப்படின்னு 2023 டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க. ஒரு நம்பர் கொடுத்தா அது டெட் பேப்பர் 1, 2-3 நம்பர் கொடுத்தா அது டெட் பேப்பர் 2. இந்த கொஸ்டின் 2024 குரூப் 4ல கூட கேட்டிருக்காங்க. பாரு, சூப்பரு. அதுக்கு அடுத்ததா 2019 குரூப் 2ல கூட இந்த மாடல்ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒரு 5 கேள்வி தான், 3 கேள்வி நான் நடத்துறேன், 2 கேள்வி ஹோம்ஒர்க் கொடுத்துறேன், கெட்ட கெட்ட கெட்டன்னு போட்டுறேன், நோட் பண்ணி வச்சுங்க. ஓகே, முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சரி, இப்போ இந்த கேள்வி பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த 200க்கும் 300க்கும் ஒரு இதுதான் இப்படி தான் கொடுக்கலாம் அவசியம் இல்லை. இங்கே ஏன்னா இது பாருங்களேன், 200க்கும் 500க்கும் இடையில 7ஆல் வகுப்படும் எண்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ முதல்ல நீங்க என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல ஒரே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்களா, ஒன்றுக்கு மேற்பட்ட நம்பர் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கணும். வகுக்கக்கூடிய எண் இதில் 7 மட்டும் கொடுத்துருக்காங்க, இதில் 8 கொடுக்கலாம், 9 கொடுக்கலாம், 5 கொடுக்கலாம், 4 கொடுக்கலாம், எது வேணாலும் இருக்கட்டும். ஒரே ஒரு நம்பர் இருந்தால் பிரச்சனை இல்லை, ரொம்ப ஈஸி. ஒன்றுக்கு மேற்பட்ட நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா ஆகும், அவ்வளோதான். ஓகே, போடலாமா? ரைட். ஃபர்ஸ்ட் என்ன, நாங்கள் பாருங்க, 200 எழுதிங்க, 300 எழுதிங்க, இல்லை சாரி 500 500. ஓகே, 500, ஆமாங்க. ஸோ இந்த ரெண்டு நம்பருக்கு இடையில தான் கேட்டிருக்காங்க. முதல்ல என்ன பண்ணுங்க, அந்த ரெண்டு நம்பர் எழுதிட்டீங்களா, அதுக்கு கீழே என்ன நம்பர் வகுக்க சொல்றாங்க, 7, அதை வகுத்துருங்க. இதுல 7 வகுங்க. சரிங்களா? ஜஸ்ட் வகுங்க, அப்ராக்சிமேட்லி போடுங்க, கரெக்டாலாம் வகுக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்களேன், ஒரு 7 7, ஈரேழு 14 அப்படின்னு வரும், 3 21 வரும், 20 தான் இருக்குது, அதனால ஈரேழு 14.
20ல் 14 போனால் மீதி எவ்வளோ இருக்குது? 6 இருக்குது. பக்கத்தில் போடுங்க, 60 அப்படின்னு வரும். ஸோ 60 பொறுத்த வரைக்கும் இப்போ ஏழாம் வாய்ப்பாடில் 7 7 49, 8 7 வந்து பார்த்தீங்கன்னா 56. ஸோ இங்கே 60 இருக்குல்ல, 8 7 56ன்னு வரும். மீதி 4 இருக்குது, அது அவ்வளோதான், அப்படியே விட்டுருங்க. ஏன்னா இதுக்கப்புறம் புள்ளி வச்சு தான் வரும். ஜஸ்ட் 28ன்னு வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? ரைட்டு. இப்போ அடுத்தது இது 28ன்னு வச்சுக்கிட்டேன். Okay, right. இப்போ அடுத்தது இங்கே பாருங்க, ஓர் 7 7, இதில் 7 7 49ன்னு வரும். ஓகேவா? 50ல் 49 போச்சுன்னா மீதி 1 இருக்கும், பக்கத்தில் வச்சுக்கிறேன், 10ன்னு இருக்கும். ஓர் 7 7 ஈரேழு 14ன்னு போயிடுது. அப்போ ஓர் 7 7 தான். ஸோ 71ன்னு வரும். அதுக்கப்புறம் புள்ளி வச்சு வரும். ஏன்னா ஓர் 7 7னா 10ல் 7 போயிடுச்சு, மீதி 3 இருக்குது. புள்ளி வச்சு போட வேண்டியதாக இருக்கும், வேணாம், அதெல்லாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு அப்ராக்சிமேட்லி அடிச்சிட்டேன். அப்போ நமக்கு கிடைச்ச பெரிய நம்பர் 71, சின்ன நம்பர் 28. அப்படியே மனசுலேயே கழிச்சிருங்க. எதை 71ன்னு வந்துச்சு இல்லையா, இந்த 71ஐயும், அதாவது 500ல் 7 வகுக்கும் போது 71ன்னு அப்ராக்சிமேட்லி வந்துச்சு, 200ல் 7 வகுக்கும் போது 28ன்னு வந்துச்சு. அதை என்ன பண்ணுறங்க, கழிச்சிருங்க. சரிங்களா? 71ல் 28 கழிச்சிருங்க. 71ல் 28 கழிச்சா 43 வரும். கைக சொல்கிறேன், சரிங்களா? அவ்வளோதான், 43 ஆன்சர் முடிஞ்சிருச்சு. 43 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. எல்லாரும் இன்னும் நோ பண்ணுவாங்க, எல்சிஎம் எடுப்பாங்க, ஹெச்சிஎம் எடுப்பாங்க, அது இது அதெல்லாம் வேணாங்க, ரொம்ப ஈஸி. கடகடன் போகலாம், 100% கரெக்டாக வரும். ஓகே, புரியுதா? ஸோ என்னன்னா இந்த மாதிரி ரெண்டு நம்பருக்கு இடையில 7ஆல் வகுப்படக்கூடிய எண், 6ஆல் வகுப்படக்கூடிய எண் மாதிரிலாம் கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா ரெண்டு நம்பரு தனித்தனியாக எழுதிங்க. எழுதிட்டு என்ன நம்பர் வகுக்க சொல்கிறாங்களோ அதை கீழே போட்டு அடிங்க, சுருக்குங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா அப்ராக்சிமேட்லி சுருங்க, புள்ளி வச்சுலாம் வேணாம். ஓகேவா? ஸோ அப்ராக்சிமேட்லி ஆனால் கரெக்டாக சுருக்குங்க. சுருக்கிட்டிங்கன்னா வரக்கூடிய ரெண்டு நம்பரையும் கழிச்சுங்க. கழிச்சு வரக்கூடிய விடை தான் ஆன்சர். அவ்வளோதான். சரிங்களா? புரியுதுங்களா? நீங்கள் போறீங்களா? இந்த ஹோம்ஒர்க் சம் பாருங்க. 2022 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. 300க்கும் 600க்கும் இடையில் 7ஆல் மீதியின்றி வகுப்படும் எண்கள் எத்தனை? அப்போ எண்ணிக்கை கேட்குறாங்க. நீங்க என்ன பண்ணுங்க, முதல்ல இந்த 300 இப்படி எழுதிங்க, அதுக்கப்புறம் இங்க 600 எழுதிங்க. இதை எந்த நம்பர் வகுக்க சொல்றாங்க? 7. அடிங்க, அப்ராக்சிமேட்லி அடிங்க. இதுக்கு ஒரு நம்பர் வரும், இதுக்கு ஒரு நம்பர் வரும். புள்ளி வைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் வைங்க, அடிங்க கரெக்டா. ஓகே, அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் கழிங்க. கழிச்சா ஒரு நம்பர் வரும், அதான் ஆன்சர். ஓகேங்களா? 34 ஆப்ஷன் ஏ, பி வந்து 43, ஆப்ஷன் சி 35, ஆப்ஷன் டி 44. மறக்காம போடுங்க. சப்போஸ் புரியலன்னா சொல்லுங்க, பட் ஈஸி தான், அதனால தான் நான் அப்படியே சொல்லிட்டேன். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ ரெண்டாவது அடுத்த கொஸ்டின் ஹோம் மார்க் தான். இது 2021 ஆர்ஆர்பி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. 300 முதல் 100 வரை வரையிலான எண்கள் 7ஆல் வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எத்தனை எண்கள்? ஓகேங்களா? அதே எண்ணிக்கை தான் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, 300ன்னு போட்டுட்டு 7 வகுத்துருங்க, 1000ன்னு போட்டுட்டு 7 வகுத்துருங்க. ஸோ ரெண்டுத்தையும் வந்து அப்ராக்சிமேட்லி புள்ளி வைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் சுருக்கிடுங்க. சுருகி இந்த ரெண்டு நம்பருக்கு என்ன நம்பர் வருதோ அதை கழிச்சிங்கன்னா அதான் answer. Option A 101, option B 301, option C 999, option D 100 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒர்க் அவுட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியலன்னா சொல்லுங்க, நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். சரிங்களா? ஓகே, இது ஈஸி தான். இதுக்கு அடுத்தது இப்போ பாருங்களேன், இந்த கணக்கு நடத்திட்டு வரேன், கடைசி கணக்கு நடத்திட்டு வரேன், உங்களுக்கு புரியும். இப்போ 23வது கொஸ்டின் பாருங்களேன். 200க்கும் 400க்கும் இடையில் இயல் எண்களில் 3, 5 மற்றும் 6 ஆகிய 3 எண்களை கொண்டு மீதியின்றி வகுப்படும் எண்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இப்போ வெறும் 3ன்னு சொல்லிட்டாங்கன்னா டைரக்டா 200க்கும் 400க்குள்ள 3 வகுத்து அப்ராக்சிமேட்லி சுருக்கி கழிச்சிடலாம். ஓகே, ஒரே நம்பர் மட்டும் கொடுத்தா, 3 மட்டும் கொடுத்தா சரி, 5 மட்டும் கொடுத்தா சரி, 6 மட்டும் கொடுத்தா சரி. ஆனால் 3 நம்பர்ஸ் கொடுத்துட்டாங்க. நம்ம ஒவ்வொன்றுக்கெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, ரொம்ப ரொம்ப சிரமம், அப்ராக்சிமேட்லி போடவும் முடியாது. ஸோ அதுக்கு என்ன சார் பண்ணலாம்னா ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இந்த 3 5 6க்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சிருங்க. அடடா எல்சிஎம்மா, ரொம்ப ஈஸி தான், வாங்க சொல்கிறேன். 3 5 6, சரியா? 6. இந்த 3 நம்பருக்கும் எல்சிஎம் கண்டுபிடிச்சிருங்க. ஸோ எல்சிஎம்னா ரொம்ப ஈஸி. ஒரு டானா வகுத்தலுக்குள்ள கொடுக்குற நம்பர் எல்லாத்தையும் உக்கார வச்சிடணும். உக்கார வச்சுட்டு எல்சிஎம்க்கான தேரி இந்த 3 நம்பர் இருக்குல்ல, 3ல மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வகுப்படும்னா ஒரு ஸ்டெப் இறங்குங்க. இல்லை எந்த வாய்ப்பாடுலையுமே 3 நம்பர் வராதுன்னா 3த்தையும் பெருக்கணுங்க. இதான் ஃபர்ஸ்ட் ரூலு. ஆனால் இங்கே 3 6, இந்த 3 6 3 வாய்ப்பாட்டில் வரும். அதனால நான் என்ன பண்றேன், ஒரு ஸ்டெப் இறங்குறேன். இங்க பாருங்க, எந்த வாய்ப்பாட்டில் வகுப்படும், எந்த வாய்ப்பாட்டில் 3 6 வரும், 3 வாய்ப்பாட்டில். அப்ப அந்த 3 இங்க வச்சுக்கோங்க வெளியே. புரியுதுங்களா? ஸோ எந்த வாய்ப்பாட்டில் மினிமம் 2 நம்பராவது வகுப்படணும்னு வரணும்னு சொன்னேன் இல்லையா? இப்போ 3 6 3 வாய்ப்பாட்டில் வரும். எந்த வாய்ப்பாட்டில் வருமோ அதை இங்கே வெளியே வச்சுக்கணும். வச்சுட்டு அந்த 3ஆம் வாய்ப்பாட்டில் இந்த 3ன்றது எங்கே வரும்? ஓர் 3 3. அப்போ இங்கே 1ன்னு போட்டுருங்க. இந்த பாருங்க, இந்த 1ஐயும் இந்த 3ஐயும் பெருக்குனா உள்ளே இருக்கிற 3 வந்துடும். அதான் இதான் மேட்ரு. சரிங்களா? புரியுதுங்களா? எல்சிஎம்னா ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஓகேங்களா? ஓர் 3 3 அப்படின்னு எழுதிக்கிட்டு 5 3 வாய்ப்பாடில் வருமா? வராது. வரலன்னா அந்த 5 அப்படியே இறக்குங்க. நெக்ஸ்ட்டு 6 வந்து ஓர் 3 3 ஈர் 3 6. ஸோ 2 3 6. புரியுதா? ஸோ இது இங்கே வெளியே இருக்கிறது காமனாக 3 வாய்ப்பாட்டில் வரும், இங்கே கீழே போடுறது 3 வாய்ப்பாட்டில் 2000ல் வரும் அப்படின்னு அர்த்தம். இவ்வளோதான். ஓகேங்களா? புரியுதுங்களா? ரைட்டுப்பா. இப்போ நமக்கு 1 5 2ன்னு கிடச்சிருக்கு. இதுக்கு நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கலான்னு ஒரு டானா வகுத்தல் போட்டேன். நம்ம என்ன சொல்லியிருக்கோம் எல்சிஎம்னா, முதல்ல எத்தனை நம்பர்னா ரெண்டு டானா வகுத்தல்ல, ஓகேவா? அந்த எத்தனை நம்பர்ல மினிமம் எல்லா நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறக்குங்க, இப்போ நம்ம இறக்குன மாதிரி. இல்லை ஒரு நம்பர் கூட ஒரு வாய்ப்பாட்டில் வராதுன்னா அப்படியே விட்டுருங்க. 1 5 2 வந்து எந்த ஒரு வாய்ப்பாட்டிலையும் வராது, எல்லாமே வெவ்வேறு வாய்ப்பாட்டில் தான் வரும். அப்போ அப்படியே விட்டுட்டு வெளியே இங்கே பாருங்க, இந்த டானா வகுத்தலுக்கு வெளியே என்னென்ன நம்பர் இருக்கோ அதையெல்லாம் பெருக்குங்க. இவ்வளோதாங்க, புரியுதா? பெருங்க. இங்கே பாருங்க, ஓர் 5 5 2 10, 13 30 அப்படின்னு வரும். ஸோ இப்போ நான் பாருங்க, அதாவது இப்போ போன கணக்கில் 7ஆல் வகுப்படக்கூடிய எண்ணுன்னு கேட்டாங்க. எனக்கு ஒரே ஒரு நம்பர் இருந்துச்சு. தாராளமாக நான் என்ன பண்ணிட்டேன், இந்த 300க்கும் 1000க்கும் வகுத்து ஆன்சர் போட்டேன். ஆனால் இந்த கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 3 நம்பர் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த 3 நம்பரை நான் சிங்கிள் நம்பராக மாற்றிட்டேன். அதுக்கு தான் எல்சிஎம் கண்டுபிடிச்சேன். இப்போ புரியுதா? இப்போ 30ன்னு வந்துருச்சா? எல்சிஎம் 30ன்னு வந்துருச்சா? இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறீங்க, 200ன்னு கொடுத்துருக்காங்க, ரெண்டாவது 400ன்னு கொடுத்துருக்காங்க. இதில் இப்போ நம்ம 300ன்னு அது 30ன்னு கண்டுபிடிச்சல எல்சிஎம், அதை வகுத்துருங்க. அவ்வளோதான், இவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது. கரெக்டாக அதே மெத்தேட் தான். பட் ஒன்றுக்கு மேற்பட்ட நம்பர் கொடுத்தா அதுக்கு நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சி ஒரு நம்பராக மாற்றிடுறோம், அவ்வளோதான். ஓகே, புரிஞ்சிச்சா? 0க்கு 0 கேன்சல், 0க்கு 0 கேன்சல், 1 3 3, 6 3 18 அப்படின்னு வரும். 6 3 18, 7 3 21 வரும். 26 இருக்குது. 6 3 18. இதுக்கப்புறம் 18 போனால் மீதி 2 இருக்குது, புள்ளி வைக்கிட்டு தான் இருக்கும். அப்போ வெறும் 6 மட்டும் வச்சுங்க. அடுத்ததுங்க பாருங்க, 1 3 3 1 3 3, 4ல் 3 போனால் மீதி 1 இருக்குது, பக்கத்தில் போட்டால் 10ன்னு வரும். 3 3 9, 13ன்னு வருது. கரெக்டா? கரெக்ட். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1 இருக்குது, புள்ளி வைக்க வேண்டியது இருக்குது, வேண்டாம். அப்போ நமக்கு ஒரு நம்பர் 13, இன்னொரு நம்பர் வந்து 6ன்னு கிடைச்சிருக்கு. கழிச்சா ஆன்சருங்க, ஃபினிஷ். அப்போது 13ல் 6 போச்சுன்னா 7ன்னு வரும். அப்போ 7 ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடேடே, ஈஸியாக இருக்குது இல்லை? ரொம்ப ஈஸி. இன்னும் இதில் ஸ்டெப் ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட்டு அந்த 3 நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சேன், அவ்வளோதான். அதுவும் எதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சுன்னா சிங்கிள் நம்பராக மாற்றத்துக்கு. ஓகேங்களா? அடுத்தது இந்த கேள்வி பாருங்க, 22வது கேள்வி. 200க்கும் 300க்கும் இடையில் எத்தனை எண்கள் 6 8 9ஆல் வகுப்படும் அப்படின்னு 2023 டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு ஒரே ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்கன்னா டைரெக்டாக 200க்கு கீழேயும் 300 கீழே வகுத்து இப்போ நம்ம போன கணக்கில் போட்ட மாதிரி போட்டு போயிடலாம். ஆனால் இங்கே 3 நம்பர் கொடுத்துருக்காங்க, வேற வழியே இல்லை. இந்த 3 நம்பரை நம்ம ஒரு நம்பராக மாற்றணும், அதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அப்போ என்னென்ன நம்பரு? 6 8 9. இந்த 3 நம்பருக்கு நான் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும்னா ஒரு டானா வகுத்தல் போட்டுட்டேன். இந்த டானா வகுத்தலுக்குள்ளே இருக்கிற அந்த 3 நம்பரில் 3 நம்பருமே ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் பிரச்சனையே இல்லை.
ஆனால் எல்சிஎம்முக்கு ரூலு மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும். அப்படி இல்லை 3 நம்பருமே எந்த வாய்ப்பாடுலேயும் வராது ஸ்டார்டிங்லேன்னா மூணுத்தையும் பெருக்குங்க. ரூல் புரிஞ்சிச்சா? ஓகே. இப்போ 6 6 8 9 இந்த மூணு நம்பரில் 6 9 3 வாய்ப்பாடில் வரும். ஸோ எந்த வாய்ப்பாடில் வருமோ அதை வெளியே எழுதிக்கணும். கரெக்டா? கரெக்டுப்பா. நெக்ஸ்ட்டு ஒரு டானாவகத்தல் போட்டுருங்க. இல்லை டானாவகத்தல் இல்லை, இப்படியே முதல்ல முடிச்சிருவோம். ஓ இங்கே பாருங்க, ஓர் 3 3 ஈர் 3 6. இந்த 2 எதுக்குரியது? மூணாவது வாய்ப்பாடில் ரெண்டாவது நம்பராக ரெண்டாவது இடத்துல 6 வருது அப்படின்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. ஓகேவா? அடுத்தது 8 வந்து மூணாவது வாய்ப்பாடில் வருமானா வராது, அந்த 8 அப்படியே இறக்கிட்டேன். 9 வந்து 3 3 9ன்னு வரும். ஸோ இந்த மூணையும் இந்த மூணையும் பெருக்குன்னா 9 வருது. சரிங்களா? ஓகே. அப்போ நமக்கு என்ன கிடைக்குது? 2 8 3 அப்படின்னு நம்பர் கிடைச்சிருக்கு. சரிங்களா? இப்போ நான் இது ஒரு டானா வகுத்தல் போடுறேன். டானா வகுத்தல் போட்டு, ஏன்னா 2 8 3 3 நம்பர் கிடச்சிருக்கு. இந்த 3 நம்பரில் மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் இப்போ போன வாட்டி இறங்கின மாதிரி ஒரு ஸ்டெப் இறங்கணும். அப்போ 2 8 ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும். அதனால ஒரு 2ன்னு வச்சுக்கிறேன். வெளியே எந்த வாய்ப்பாடில்? ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும், அதான் வெளியே இருக்குது. இப்போ ஓ 2 2 அப்படின்னு வரும். 8 வந்து 4 2 8 அப்படின்னு வரும். 3 வந்து 3 ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, 3 அப்படியே இருக்க வேண்டியது தான். இப்போ நம்ம கடைசியாக 1 4 3ன்னு வந்திருக்கு. இந்த 3 நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வகுப்படாது, படாது தானே? எஸ். அப்போ அப்படியே விட்டுட்டு வெளியில இருக்குது பார்த்தீங்களா, இருக்கிற வெளியில இருக்கிற எல்லா நம்பரையும் பெருகிட்டா, உள்ள இருக்கிறது கிடையாது, வெளியே இருக்கிற எல்லா நம்பரும் பெருகிட்டா அதுதான் எல்சிஎம் ஆன்சர். ஓகேங்களா? அப்போ 3 × 2 × 4 × 3ன்னு கிடச்சிருக்கு. இப்போ பெருக்கும், 1 by 1 பெருக்கும். ரொம்ப ஈஸி தான், பயப்பட தேவையில்லை. எப்படின்னா அங்கே பாருங்களேன், எதாவது பெருக்கலாம். 3 3 9. ஓகேவா? 9 2 18, 18 4 பெருக்கணும், அது ஈஸி. 18 18 கூட்டினா 36, 36 36 கூட்டினா 72, அவ்வளோதான் 72. சரியா போச்சு. இப்போ நான் எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டேன் 72ன்னு. இப்போ 3 நம்பர் கொடுத்துருந்தாங்க, அதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சி 72ன்னு மாற்றிட்டேன். இப்போ இதை அழிச்சிருங்க. அழிச்சிட்டு இப்போ நம்ம டைரெக்டாக கொஸ்டினுக்கு போயிடலாம். சரிங்களா? இந்த சிங்கிள் நம்பராக மாற்றுறது தான் எல்சிஎம் கண்டுபிடிச்சேன், புரியும் அப்படின்னு நம்புறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, 200, இந்த இடத்துல 300ன்னு எழுதிக்கிறேன். எழுதிட்டு இப்போ என்ன நம்பர் நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சோம்? 72. அந்த 72ஆல் வகுத்துருங்க, அவ்வளோதாங்க. ஓகேவா? இப்போ இந்த 72ஆல் வகுத்துட்டு ஒன்றும் கிடையாது, நல்லா கவனிங்க. இது பயப்படே தேவையில்ல, பெரிய நம்பராக இருக்குதுன்னு ஈஸி. ஏன்னா அது பாருங்க, ஓர் 72 72 மனசுக்குள்ளேயே இங்கே பாருங்க, இங்கே போடணுமா? 72 72 ரெண்டு முறை 72 72 கூட்டினா 144ன்னு வரும். கரெக்டா? ஸோ இன்னொரு 72 கூட்டுறேன், இன்னொரு 72 3 72 216ன்னு வருது. 216 கரெக்டா? கரெக்டா? இங்கே பாருங்க, ஜஸ்ட்டு ஏன்னா உங்களுக்கு அடிக்க தெரியலன்னா மனசுலேயே 72 72 கூட்டினா 144 வருது. இன்னொரு 72 கூட்டினா 216 வருது. ஆனால் நமக்கு 200 தான் இருக்குது. அப்போது 2 முறை தான் வரும், அவ்வளோதான். புரியுதா? 2 72 144, 3 72 216 போகுது. நம்மக்கிட்ட 200 தான் இருக்குது. நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? அப்ராக்சிமேட்லி போடுங்க, மீதி இருக்கிற புள்ளி வைக்கிற மாதிரி இருந்தா என்ன பண்ணாதீங்க, அப்படியே விட்டுருங்கன்னு சொன்னோம், ஞாபகம் இருக்கா? அப்போ 2 72 144 வருது. மீதி நம்பருக்கு புள்ளி வச்சு தான் போடணும். அதனால 2 நிறுத்திட்டேன். ஓகே, அடுத்தது இங்க பாருங்க 300 இருக்கு. ஓர் 72 72. இங்க பாருங்க, நம்ம ஏற்கனவே போட்டோம். 3 72 216. 216 கூட ஒரு 72 கூட்டிக்கிறேன், 4 72. புரியுதுங்களா? மனசுலேயே கூட்டிங்க. 288 100, 4 72 288. கண்டிப்பா 5 72 வந்து 300க்கு மேலே போகும், 360 வரும். கரெக்டா? அப்போ 4 72 288ன்னு வருது. ஸோ இங்கே நம்ம கிட்ட 300 தான் இருக்குது. அப்போ 4 முறை தான் வருது. மீதி புள்ளி வச்சு தான் வரும். அதனால அப்படியே விட்டேன். அப்போ ஒரு நம்பர் 4, இன்னொரு நம்பர் 2, கழிச்சா 4 2 போனா 2. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. இதுல என்ன பெரிய கணக்கெல்லாம் கிடையாது. கிளியரா புரியுதுங்களா? எல்சிஎம் தான். சரி, எனக்கு இன்னும் எல்சிஎம் நிறைய ஒர்க் அவுட் பண்ணேன்னா நான் அடுத்தடுத்த வீடியோ எல்சிஎம் போடும்போது அதை பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். எல்சிஎம்னா எப்படி, ஹெச்சிஎஃப்னா எப்படி அப்படின்றத தெளிவாகவே புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த வீடியோ அடுத்த பகுதி. ஏன்னா ஒரு டைப்புக்கு ஒரு வீடியோ போட்டால் நல்லா இருக்குன்றதுக்காக தான். ஸோ இதுலேயே இன்னும் அடுத்த வகுப்படு விதிகள் இருக்குது. இதுவும் வகுப்படு விதி தான், பட் இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தேடுன்னு சொல்லிட்டேன். அடுத்தது டைரெக்டாக வகுப்படு விதி இருக்குது, அதில் பார்க்கலாம். Bye brother and sister.